seeman க்கு ஒரு தொகுதிக்குள்ள சுத்துற பட்டி தொட்டி கிராமம் பூரா சுத்துற வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? மற்ற தலைவர்கள் அப்படி போவாங்களான்னு சொல்ல முடியாது. அவர் முழு மூச்சா செயல்படுவார், தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்ட பாடுபடுவார். பாஜகவை விட ஆனா இந்த தொகுதியில அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல வாக்குகளை வாங்கி இருக்கிறது. புரியுதா? உங்க நல்ல ஓட்டு தான் வாங்கியிருக்கு. ஏறக்குறைய இருவருக்கும் இடையே ஏழாயிரம் ஓட்டு என்னமோ வித்தியாசம் நினைக்கிறேன். நல்ல ஓட்டை தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த ஓட்டு இடைத்தேர்தலில் வாங்க முடியுமா?
ம்.
அதை வாங்காமல் விட்டால் அதிமுக சரிகிறது என்ற ஒரு பிம்பம் வரும். ஆனால் அது உண்மை கிடையாது.
ம்.
இடைத்தேர்தலில் எல்லாருடைய வாக்கும் சரியத்தான் சரியும்.
சரி.
அது எதற்கு என்று எல்லாருக்கும் தெரியும். அதிமுக அங்கு நன்றாக இருக்கிறது. காரணம் குறிப்பாக சி வி சண்முகம்.
ஓ!
ஏன்னா திமுகவும் அதை ஒட்டி தான். என்னை கேட்டா நான்
அப்ப திமுகக்கும் அதிமுகக்கும் நடக்கிற இதுவாவே நம்ம எடுத்துக்கலாமா சார்?
திமுக விட தனிப்பட்ட கட்சி பலங்கன்னு பார்த்தா இயல்பா, அதாவது இடைத்தேர்தலுக்கு நீங்க கணக்கு பண்ணக்கூடாது.
ம்.
பொதுவா நேச்சரா ஒரு பகுதியில கட்சி பலம் எப்படின்னு இருக்கும். விக்கிரவாண்டியை பொறுத்தவரை அதிமுக நல்ல வலுவாக இருக்கிறது. காரணம் சி வி சண்முகத்தின் ஆதிக்கம். அங்க கட்சி நல்லா இருக்கு. அது அதை ஒட்டி தான் திமுக இருக்கு. புரியுதா?
ம்.
ஆனா திமுக கூட்டணி எப்படி மேல போயிருதுன்னா விடுதலை சிறுத்தைகளும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலை பத்தி பேசியிருந்தோம்.
ஆ
இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து வந்திருக்குது. அந்த களம் எப்படி சார் இருக்கும்? இந்த தேர்தலை நம்ம எப்படி பார்க்கறது? நான்கு முனை தே நான்கு முனை களமா பார்க்கலாமா இல்ல மும்முனை களமா பார்க்கலாமா சார் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை?
அதாவது ஒருத்தர் கூடுதலாக குறைவாக வாங்கலாம், அது பிரச்சனை இல்லை. நான்கு முனை போட்டி தான். ஈரோடு கிழக்கு வந்து இடைத்தேர்தல் ஆஹ் மூன்று மூன்று முனை போட்டி தான் நடந்தது.
ஓகே. ம்.
ஈரோடு அவர் ஏறக்குறைய தனியா நின்று அவர் வாங்கின அந்த பெர்சன்டேஜ் வாங்கிட்டார் இல்லையா, அவர் வழக்கம் போல.
ஆமா.
அதனால ஒருத்தருக்கு குறைச்சா குறைவா வாங்கினாப்புல அந்த போட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை இப்ப கடந்த பார்லிமெண்ட்ல வாங்கினதை விட அவர் இன்னும் கூட வாங்குறதுக்கு, ஏன்னா அவருக்கு டைம் கிடைக்குது இல்லையா. அவரு தமிழ்நாடு பூரா சுத்தின seeman க்கு ஒரு தொகுதிக்குள்ள சுத்துற பட்டி தொட்டி கிராமம் பூரா சுத்துற வாய்ப்பு கிடைக்குது இல்லையா. மற்ற தலைவர்கள் அப்படி போவாங்களான்னு சொல்ல முடியாது. அவர் முழு மூச்சா செயல்படுவார், தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்ட பாடுபடுவார். அப்ப ஏறக்குறைய போட்டிங்கிறது நான்கு முனைதான்.
ஓகே சார், மாநில அந்தஸ்தை வந்து நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்குது.
ஆமா.
இப்ப சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் இதுதான். அப்ப என்ன மாதிரியான யுக்திகள்லாம் சார் பயன்படுத்த வாய்ப்புகள் இருக்கும்?
உம்
அவங்களுக்கு களம் வந்து சாதகமா அமையுமா இப்ப மாநில அந்தஸ்து பெற்றதுக்கு பிறகு?
சார், இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி வெற்றி என்பது எழுதப்பட்ட விதி.
Okay okay.
தெரியும், தெரியாதெல்லாம் இல்லை.
ம்
ஆனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்துல போட்டி போடுறாங்க. இது வந்து எதிர்கட்சி எல்லாருக்கும் தெரியும். யாருமே வந்து நம்ம ஜெயிச்சிருவோம்லாம் போட்டி போடல. நல்லா கேட்டுக்கோங்க. அதிமுக என்ன நினைத்து அதுக்கு என்ன கட்டாயம்னா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியில வேலையே செயலை படுத்துட்டாங்க. அப்ப அந்த அவர்களுடைய கூட்டணி அதிமுக தேமுதிக வாக்குகளை கூட அந்த பதினைந்து தொகுதிகளில் அவர்கள் பெறாமல் இழந்ததன் விளைவு, அவங்க முப்பது பெர்சன்ட் வாங்க வேண்டியவங்க இருபத்தி மூணு பெர்சன்ட்ல வந்து நிக்கிறாங்க.
ம்
இது ஒரு வித நெருக்கடி. ஆனால் அந்த கட்சிக்கு உண்மையிலேயே பலம் அதை விட குறைவா என்றால் கிடையாது. களம் நன்றாக இருந்த களத்தை அவர்கள் பயன்படுத்த தவறினார்கள். ஏன்னா கடைசி பத்து நாள் ஒர்க்கு தான் ஒருத்தரை இது பண்ணி கொடுக்கும். ஆனா பாஜக ஏறக்குறைய அவர்களுடைய களத்தை சரியா செஞ்சதுனால அவங்க அவங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள். ஏன்னா இப்ப என்னன்னா ஒரு பரவலா அதிமுகவுக்கும் ஒரு நெருக்கடி, முக்கிய நெருக்கடி என்னன்னா பாஜகவை விட, ஆனா இந்த தொகுதியில அதிமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல வாக்குகளை வாங்கி இருக்கிறது. புரியுதா? உங்க நல்ல ஓட்டு தான் வாங்கியிருக்கு. ஏறக்குறைய இருவருக்கும் இடையே ஏழாயிரம் ஓட்டு என்னமோ வித்தியாசம் நினைக்கிறேன். நல்ல ஓட்டத்தை வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த ஓட்டு இடைத்தேர்தலில் வாங்க முடியுமா?
ம்
அதை வாங்காமல் விட்டால் அதிமுக சரிகிறது என்ற ஒரு பிம்பம் வரும். ஆனால் அது உண்மை கிடையாது.
ம்
இடைத்தேர்தலில் எல்லாருடைய வாக்கும் சரியத்தான் சரியும்.
சரி,
அது எதற்கு என்று எல்லாருக்கும் தெரியும். ஆளுங்கட்சியினுடைய அதீத பணப்பலம் செயல்படும். அப்ப எல்லா கட்சியினுடைய வாக்கும் சரிந்துதான் காமிக்க. ஏன்னா ஆனால் அதை மட்டுமே எடுத்து ஒரு கட்சி பலன் நம்ம எடுக்க முடியாது. இருப்பினும் ரொம்ப சரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுக போராடும். குறிப்பாக பாஜக கூட்டணியில் யார் நிக்கிறாங்கன்னு இன்னும் இப்ப வரைக்கும் முடிவாகலன்னு நினைக்கிறேன்.
தெரியல. ஆமா.
ஏறக்குறைய பாமக தான் நிற்கும். ஏனென்றால் ஆஹ் அங்கு பாஜக விக்கிரவாண்டி சட்டமன்றத்தை பொறுத்தவரை ரொம்ப பலகீனமா இருக்கு. அதனால நின்றால் பாஜக நின்னா இப்ப சொல்றேன் எழுதி வச்சுக்க, டெபாசிட் வாங்காது. ஏன்னா ஆனா பாமக நின்றால் டெபாசிட்டை பெறுவதற்கு போராடக்கூடிய ஒரு சக்தி உண்டு.
ம்
ஏன்னா பாமக ஓரளவு நல்ல வலுவுள்ள பாமக வலுவுள்ள ஒரு தொகுதிகளில் விக்கிரவாண்டி உண்டு. ஏன்னா
இன்னைக்கு கூட அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா சார், கூட்டணி, அதாவது நாங்க யார் நிக்க போறோன்றது கூட்டணி குறித்து தலைமை சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. தலைமைக்கு இதெல்லாம் புரியுமா சார்? பாமகவுக்கு தான் விக்கிரவாண்டி தொகுதிகள்ல நல்ல வாய்ப்புகள் இருக்குது, நம்ம நின்னா வாய்ப்புகள்ன்றது கம்மின்றதெல்லாம் உங்களுக்கு புரியுமா சார்? அது புரிஞ்சு பாமகவை தான் களம் இறக்குவாங்களா?
அது நான் அவர்கள் புரியுமா புரியாதான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவர்கள் பாஜக இறங்குனா இப்ப சொல்றேன் எழுதி கூட வச்சுக்கோங்க, டெபாசிட் காலி ஆயிடும்.
ஆஹ் ஓகே.
பிணைத்தொகை காலியாகிவிடும். பாமகவே போராடத்தான் வேணும். ஏன்னா இந்த பார்லிமெண்ட்ல அவங்க வாங்கினது அப்படித்தான் வாங்கியிருக்காங்க. பதினெட்டு பெர்சன்ட் என்னமோ வாங்கியிருக்காங்க. ஆஹ் பதினாறு வாங்கினா பிணை என்ன. அப்ப எல்லா கட்சியுமே இழக்கும் வாக்க. அதிமுகவும் இழக்கும், பாஜக பாமக கூட்டணியும் இழக்கும், நாம் தமிழரும் அந்த வாக்கை வாங்குறதுக்கும் போராட வேண்டியிருக்கும். ஏன்னா பண பலம், அசுரத்தனமான பணபலம் அனைவர் அனைத்து கட்சி வாக்கையும் கரைக்கும்.
ம்
ஆனா seeman இன் வாக்கு ஒரு வித போக்குத்தன்மை கொண்டது, எதற்கும் அசையாத வாக்கு. அவர் பெரிய அளவுல சரிய மாட்டார். அவர் என்ன கம்மியா தான் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் லிஸ்ட்டை கரெக்டா பார்க்கல. அஞ்சு பர்சன்ட்
சரி, இப்ப கடந்து இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் விக்கிரவாண்டியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நான்கு சதவீதம் வாங்கியிருக்கிறார் சார். நான்கு புள்ளி ஐம்பத்தேழு சதவீதம் வாங்கியிருக்கிறாரு.
ஆக அவர் அந்த இதுல வீக்கா இருக்காருன்னா அந்த அளவு அதையாவது வாங்கணும் இல்லையா? அவர் வாங்கிடுவாரு.
ம் ம்
எப்படின்னா அவருக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளரின் தன்மை வேறு மாதிரியானது. எதற்கும் அசையாதவர்கள், கண்ணை கட்டி இந்த குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி seeman பின்னாடி ஓடுறவங்க, அவங்க ஓட்டை போட்டுருவாங்க.
ம் ம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் கண்டிப்பா வந்துரும்னு சொல்ல வரீங்க.
பணம் கொடுத்தாலும் என்ன. ஆமா, அப்படி ஒரு அழுத்தமான வாக்குகள் அது.
ஆ
ஆனா பாமகவின் வாக்கோ பாஜகவின் வாக்கோ அதிமுகவின் வாக்கோ தேமுதிகவின் வாக்கோ அப்படி ரொம்ப பிடித்தமா சொல்லிட முடியாது. எப்படியும் ஆளுங்கட்சி தானே ஜெயிக்க போகுது, காசை கொடுத்துட்டாங்கல்ல, ஏதோ ரெண்டு ரெண்டு ஓட்டு நாலு ஓட்டு இருந்தா சரி ரெண்டு ஓட்டு அதுக்கு கொடுத்துட்டு ரெண்டு ஓட்டை நம்ம கட்சிக்கு போட்டுக்கோங்கிற நிலைமைக்கு வருவாங்க. இதுதான் இடைத்தேர்தல் ஃபார்முலா. அப்படிங்கிறப்ப ஆளுங்கட்சியினுடைய வெற்றி சதவீதம் அதிகமாயிரும். எல்லா கட்சிகளும் இடைத்தேர்தலில் கொஞ்சம் கொஞ்சம் இழக்கும். அதை ரொம்ப இழக்க விடாம போராடுறதுக்கு தான் இப்ப எல்லா கட்சியும் முஸ்தி பண்ண முடியும். அதுதான் உண்மை.
சார், இப்ப நம்ம ஆளுங்கட்சி இதெல்லாம் தாண்டி விக்கிரவாண்டி தொகுதியில நீங்களும் பல வருஷமா கள ஆய்வுகளை மேற்கொள்றீங்க. பொதுவா விக்கிரவாண்டி தொகுதி யாருக்கான களமா சார் இருக்கும்? யாருக்கு வந்து கணிசமான வாக்குகள்லாம் வரும் நம்ம எதிர்பார்க்க?
இல்ல, இயல்பான பலங்கிறது வேற சார், ரிசல்ட் வேற. இயல்பான பலம் அதிமுக அங்கு நன்றாக இருக்கிறது.
ம் ம்
காரணம் குறிப்பாக சி வி சண்முகம்.
ஓ,
ஏன்னா திமுகவும் அதை ஒட்டி தான். என்னை கேட்டா
அப்ப திமுகக்கும் அதிமுகக்கும் நடக்கிற இதுவாவே நம்ம எடுத்துக்கலாமா சார்?
திமுக விட தனிப்பட்ட கட்சி பலங்கன்னு பார்த்தா இயல்பா, அதாவது இடைத்தேர்தலுக்கு நீங்க கணக்கு பண்ணக்கூடாது.
ம்
பொதுவா நேச்சரா ஒரு பகுதியில கட்சி பலம் எப்படின்னு இருக்கும். விக்கிரவாண்டியை பொறுத்தவரை அதிமுக நல்ல வலுவாக இருக்கிறது. காரணம் சி வி சண்முகத்தின் ஆதிக்கம், அங்க கட்சி நல்லா இருக்கு. அது அதை ஒட்டி தான் திமுக இருக்கு, புரியுதா?
ம்
ஆனா திமுக கூட்டணி எப்படி மேல போயிருதுன்னா, விடுதலை சிறுத்தைகளும் வலுவான பகுதி இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற ஆகட்டும் விக்கிரவாண்டி பகுதி ஆகட்டும் விடுதலை சிறுத்தைகள் வலுவான பகுதி இருக்கிறார்கள். அப்ப அந்த வாக்கு வங்கி கம்யூனிஸ்டுகளும் இங்கு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்திருக்காங்க, ஓரளவு இருக்காங்க. காங்கிரஸ் ஓரளவு இருக்கும்ல எல்லா இடத்துலயும். இதெல்லாம் சேர்றப்பதான் திமுகவுக்கு அந்த வெற்றிங்கிறது போயிருது.
ம்
தனிப்பட்ட கட்சின்னு பார்த்தா இன்னைக்கு சொல்றேன், விக்கிரவாண்டியில அண்ணா திமுகவோட திமுக கீழே தான் தனிப்பட்ட கட்சி பலம்.
ஓ ம் ம் ம்
கூட்டணி சேர்றப்ப இவங்களுக்கு மேல போயிடுறாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு இன்று ஒரு கட்சி தான், சிறிய கட்சி. ஆனாலும் அந்த கட்சிக்கும் அந்த ஜோன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஜோன்ல ஒரு மாதிரி இருக்குது. இந்த கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்படியே கடலூர், அதை ஒட்டி திருக்கோவிலூர், இந்த மாதிரி இந்த பகுதிகளில் பூரா தேமுதிக செல்வாக்கா இருக்கு. ஆறு முதல் ஏழு சதம் சராசரியை நான் பார்த்திருக்கேன் அந்த அந்த ஜோன்ல.
ம்
அப்ப அந்த ஒரு ஆறு பெர்சன்ட்னாலும் அது வந்து யாருக்கு? அதிமுக. அதிமுக நல்ல வலிமையில இருக்கு. இந்த ஆறு பெர்சன்ட்டும் உதவி பண்ணும் இல்லையா? பண்றப்ப உங்களுக்கு அது ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணி தான் அந்த ஓட்டை இப்ப வாங்கியிருக்காங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் ஏழு பெர்சன்ட் நினைக்கிறேன், அப்படித்தானே?
ம்
சாரி, ஏழாயிரம் நினைக்கிறேன். ஏழாயிரம் வாக்கு, ஏழாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம்.
ஆமாம், வாக்குகள் வித்தியாசம். ம்
இவ்வளவு நெருக்கமாக வந்ததற்கு காரணம் இந்த இருவரின் பலம் தான். யாரு? அதிமுக பெரிய கட்சி, சிறிய கட்சியாக இருந்தாலும் அந்த சிறிய கட்சியில பலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு அது பலமா தான் இருக்கு.
அதி ம்
அப்ப ரெண்டும் சேர்றப்பதான் இந்த எம்பி தேர்தலில் நெருக்கி பார்த்திருக்காங்க. அதுதான் உண்மை.
சார், இப்போ வர வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த இடைத்தேர்தலை நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயம் எடுக்க முடியாது சார். இடைத்தேர்தல் பார்த்தாவே வேற.
ஆ வே ஆ
அதனால அப்படி இடைத்தேர்தலை போய் வாக்காளர்களின் மனநிலையா எடுக்க முடியாது. ஒரே உதாரணம், பெண்ணாகரம் இடைத்தேர்தல், ஃபேமஸான இடைத்தேர்தல் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பெண்ணாகரம் இடைத்தேர்தலிலே அதிமுக டெபாசிட் இழந்தது, உங்களுக்கு தெரியும்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்து அதிமுக டெபாசிட்டை பறி கொடுத்தது. அப்படியே ஒரு பத்து மாசம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலெக்ஷன் பொது தேர்தல். ஏன்னா அங்கு பாமக தான் இரண்டாம் இடமும் பெற்றது. ஏன்னா ஆனால் இரண்டாயிரத்தி ஒரு பத்து மாசத்துல நடக்கிற பொது தேர்தல்ல எவ்வளவு பெரிய அபார வெற்றியை அதிமுக தேமுதிக கூட்டணி பெற்றது, புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ஆமாம்,
ஆனால் அன்னைக்கு இரண்டாம் இடம் பெற்ற பாமக தோல்வியை தழுவியது, புரியுதா உங்களுக்கு?
தோல்வி சார்.
பத்து மாசத்துல என்ன வித்தியாசம்?
ஓகே ஓகே.
ஆக இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் சம்பந்தம் சிறிதளவும் கிடையாது.
ம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குதா நம்ம எடுத்துக்கலாம்ல சார்?
ஆமா ஆமா, சம்பந்தம் இதை வச்சுலாம் பொது அதுவும் பொது தேர்தலுக்கு டைம் இருக்கு, இன்னும் ஏறக்குறைய இரண்டு வருடம் சரியாக இருக்கிறது இல்ல, ஒரு மாசம் வேணா குறைவா இருக்கு, இன்னும் இரண்டு வருடம் இருக்குது, ஏறக்குறைய ரெண்டு மாதம் கம்மியா சொல்லலாம்.
ஆ
அதனால நம்ம வந்து இப்போ பொது தேர்தலுக்கு ஏழு எட்டு மாசம் முன்னாடி இடைத்தேர்தல் நடந்தா கூட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இடைத்தேர்தலுடைய நேச்சர் வேற.
ஏன்னா நான் குறிப்பா இடைத்தேர்தல் ஸ்பெஷலிஸ்ட், ஈரோடு கிழக்கு துல்லியமா சொல்லியிருந்தேன், என் யூடியூப்லயே வெளியிட்டிருந்தேன்.
ம்.
இந்த கட்சி எவ்வளவு வாக்கு ரிசல்ட் எல்லாரும் சொல்லிடுவாங்க.
ம்.
இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி ஜெயிக்குங்கிறத கண்ணை மூடி எல்லாருமே சொல்லக்கூடாது. நான் நான் மட்டும் சொல்ல, எல்லாரும் சொல்லக்கூடாது. ஆனால் நான் ஒவ்வொருவரும் எவ்வளவு வாக்கு வாங்குவாங்க, வாக்கு வித்தியாசம் எவ்வளவுங்கிறத நான் பத்து நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல வெளியிட்டுட்டேன்.
எல்லாரும்.
ஆஹ் வெளியிட்ட ரிசல்ட் அப்படியே மாறாம வந்தது. அதுதான் என்னுடைய இடைத்தேர்தல் கணிப்பு ஸ்பெஷ ஸ்பெஷலிஸ்ட்னே வைங்க. நான் இந்த தடவையும் நாளைக்கு காலையில வேற வண்டி கிளம்புறேன், விக்ரவாண்டி கிளம்புறேன்.
ஓகே.
ஒரு two days or three days இருப்பேன்.
ம்.
டூ டேஸ் தான் ப்ரோக்ராம் போட்டிருக்கேன். எனக்கு இடைத்தேர்தலுக்கெல்லாம் சில அம்சங்கள், சில நுணுக்கங்கள் தேவை. பெருசாலாம் எனக்கு தேவைப்படாது. அந்த களத்தை அந்த பார்த்துட்டா எனக்கு தேவையான சில விஷயங்கள் தேவை இருக்கு. அதை ரெண்டு நாள்ல ஸ்டடி பண்ணிக்குவேன். பண்ணிட்டாலே ரிசல்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிடுவேன்.
அதே மாதிரி இடை இடைத்தேர்தல் நம்ம எடுத்துக்கிட்டாலே ஆளக்கூடிய கட்சிகள் தான் மீண்டும் அங்க வரும்ன்றது நீங்களும் குறிப்பிட்டிருந்தீங்க. அது எல்லாருமே அறிஞ்சது தான்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் வந்து தெரிந்தது தான். ஆனால் திமுக வந்து இந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு முன்னு ஒரு மும்முரம் காட்டி முதல் முதல்ல வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க, பல மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கிறாங்கன்னா என்னவா சார் இருக்கும்? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்? இதை
ஒண்ணு இல்ல, நாற்பது தொகுதி வெற்றி பெற்ற சந்தோஷத்துல இருந்தாங்க. ஆஹ் ஏன்னா அவரு பொன்முடி மகனுக்கு வாங்கணும்னு நினைச்சாரு, எம்பி சீட்டு கிடைக்கல, இதுலயாவது கொடுங்கன்னு நினைச்சாரு. டக்குன்னு அந்த சீர்திருத்தம் அவங்க பண்ண வேண்டிய ரொம்ப கொஞ்சம் காலத்தை நெருக்கடிகள் அதிகமாகும். ஆனா இங்க வன்னியர் கேண்டிடேட் போட்டா தான் நல்லதுன்னு தெரியும். ஏன்னா பாமக கடுமையாகும் போதும். இப்ப வன்னியர் கேண்டிடேட்டை போட்டுட்டா பாமக வாங்கக்கூடிய வாக்குகள் சரியும்.
ம்.
ஏன்னா அவர் வன்னியர் தானே, திமுக நிக்கிறவர் வன்னியர். அவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏவா போனா ஏதாவது வன்னியர் சமூகத்துக்கு ரெண்டு செய்வாரு.
ஆ கிடைக்கும்.
எதிர்கட்சி போய் என்ன போகுது?
ம்.
அந்த இடைத்தேர்தல்னா அந்த மனோபாவம் தான், பணம் மட்டும் இல்ல. எதிர்கட்சி ஜெயிச்சு போய் என்ன பண்ண போறாங்க? ஆளுங்கட்சி ஜெயிச்சு போனா ஏதாவது ரெண்டு காரியம், ஒரு ரோடு போடுறது, வாய்க்கால் வாய்க்கால் போடுறது, அது ஏதாவது நடக்கும், சின்ன வேலை ஏதாவது நடக்கும். எதிர்கட்சி ஜெயிச்சா அதுவும் நடக்காது. தொகுதியவே பழி வாங்குறான் அந்த கட்சி, ஆளுங்கட்சி.
ம்.
இந்த மனோபாவம் எல்லார்கிட்டையும் இருக்கு. அதனால வந்து குறிப்பா வன்னியர் அல்லாத அவர் உடையார் பொன்முடி அவங்க உடையார் வந்து இருக்காங்க. ஓ ரெண்டாவது பெரிய சமுதாயம், அந்த அளவு பெரிய சமுதாயம் சொல்ல முடியாது, கொஞ்சம் கீழே இறங்கின்னு வைங்களேன் சதவீதம். ஆனா வன்னியர்கள் அதிகமாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய வன்னியர்களும் பட்டியல் சமூகம் ரெண்டு பேருமே நல்லா அடர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. அப்படிங்கிறப்ப அதற்கடுத்து மூன்றாம் நிலை சமமான உடையார போட்டா நமக்கு ரிஸ்க் வருங்கிறதுக்காக திமுக முடிவெடுத்து அவரை டக்குன்னு மாவட்ட செயலாளர் ஆக்கிருச்சு. இந்த பகுதிக்கு பிரிச்சு கொடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் அவரை நியமனம் பண்ணிட்டு
ம்.
கேண்டிடேட்டையும் அட்வான்ஸா குழப்ப வேணாம்னு அட்வான்ஸா
நீங்க கூட இப்ப ஒண்ணு குறிப்பிட்டிருந்தீங்க, ஆ- ஆளக்கூடிய கட்சிகளோட, அதாவது வி- இந்த விக்கிரவாண்டி தொகுதி வன்னியர்கள் வாக்குகள் அதிகமா இருக்கு, அஹ் அதனால ஒரு திமுக யுக்தியை பயன்படுத்தி வன்னியர் வேட்பாளரா நிப்பாட்டிருக்கலாம். அஹ் அந்த நிப்பாட்டினதுல மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்களா சார்? நம்ம ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு நம்ம வாக்குகள் அளித்தா நமக்கான இதெல்லாமே செய்வாங்க அப்படின்றத மக்கள் புரிஞ்சுப்பாங்களா சார்? புரிஞ்சு வாக்களிப்பாங்களா?
எல்லா இடைத்தேர்தல் வெற்றியிலையும் பணம் மட்டும் அல்லங்க, இந்த நுண்ணிய உணர்வு. என்ன உணர்வுனா, எப்படி இருந்தாலும் இன்னும் ஒன்னே முக்கால் வருஷம் அவங்கதான் ஆள போறாங்க. ஆளுங்கட்சி எம்எல்ஏ போனான்னா ஏதாவது ரெண்டு சின்ன வேலையாவது நடக்கும், எதிர்கட்சி எம்எல்ஏ ஜெயிச்சு போனா ஒண்ணுமே நடக்காது என்ற உணர்வு நடுநிலையாளர் இருக்கான்ல பதினஞ்சு சதவீதம் அவங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா.
அவங்களுக்கு திமுக பிடிச்சு போடுறாங்களா பிடிக்காமலாம் இல்ல, இந்த உணர்வு அனைவர் மனதிலையும் நிற்கும். எதிர்கட்சி போய் என்ன போகுது, ஆளுங்கட்சின்னா ஏதாவது ரெண்டு காரியமாவது இந்த தொகுதிக்கு நடக்கும்ல, இந்த உணர்வு. ஏன் இது வந்து இந்த விக்கிரவாண்டிக்கு இல்ல, தொடர்ந்து அந்த உணர்வு தான், பணமும் இந்த உணர்வும் தான் ஆளுங்கட்சிக்கு பெரிய வெற்றியை அளிக்கிறது.
இப்ப ராமதாஸ் அவர்களுடைய சொந்த மாவட்டம் இது. அப்ப வன்னியர்கள் வாக்குகள் க நிச்சயம் வந்து யாருக்கு போகுன்றது ஒரு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த பக்கமும் வந்து வன்னியர் வேட்பாளர் தான் நிப்பாட்டிருக்கிறாங்க. இவர்களோட வாக்குகளும் பொதுவா நிப்பா பாமக நிப்பாட்டினா கணிசமான வாக்குகள் வரும்ன்றதும் ஒரு இதுதான். இப்ப அதிமுக எப்படி எப்படி நிலைப்பாடை சார் எடுக்கும்?
நீங்க சொல்ற அதே வார்த்தை டாக்டருக்கு சொந்த மாவட்டம் தான்.
ஆ.
இப்பத்தானே நின்னாங்க, பாமக தானே நின்னாங்க, போட்டாங்களா போட்டாங்களா சார்?
<laughs> ஆமா.
மக்கள் மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கங்க.
கரெக்ட் சார், நீங்க சொல்ல வர. ஆ.
இப்ப பாமகவுக்கு யார் போட்டிருப்பாங்க?
ம் ம்.
வன்னியரின் ஒரு பகுதி தான் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு பகுதினா வன்னியர் வாக்கள் அதிகம் பெற்றிருப்பாங்க.
ஓ.
அதிமுகவும் கொஞ்சம் பெற்றிருக்கலாம், திமுகவும் கொஞ்சம் பெற்றிருக்கலாம். ஏன்னா இது இந்த நிலை. ஆனால் பிற சமூக வாக்குகள் பாமகவுக்கு பெரும்பாலும் விழுகிறது இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து பாமகவை ஒரு சமூக ரீதியான கட்சியாக பார்ப்பதால் போட மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் பாஜக கூட்டணி கட்சி, ஆனால் இங்கே பெரிய வலு இல்லை. எவ்வளவு வலு அளவான வலு இருக்கிறதோ அந்த அளவான வலுவில் பிற அனைத்து சமூகம் இருப்பாங்க. அவங்க கூட்டணி என்ற அடிப்படையில் பாமகவுக்கு போட்டிருப்பாங்க. இதை வைத்துதான் அவர்கள் ஏறக்குறைய பதினெட்டு சதவீதத்தை வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த நாடாளுமன்றத்தில்.
ம். சார், நம்ம பாமகவையும் தாண்டி அதிமுகவை தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு இந்த தொகுதியில. அதிமுகக்கு நல்ல வாக்கு சதவீதம் இருக்குன்றதையும் சொல்லியிருந்தீங்க. இப்ப அதிமுக என்ன மாதிரியான நிலைப்பாடு சார் எடுக்கணும்? அவங்க என்ன மாதிரி வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கலாம்
அவங்களும் ஒரு வன்னியரைத்தான் போட போறாங்க.
போட போறாங்க?
ஆமா, அங்க குறிப்பாக அந்த கேண்டிடேட் போறப்பயே அவரு சண்முகம் கிட்ட கொடுத்துருவாரு.
அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆ. ஓகே.
ஏன்னா ஏன்னா அவரு ஏன்னா அவர் தான் நாங்க எல்லாம் பார்க்க போறவர், டாமினேட்.
ஆமா, அவர் கை காட்டுற ஆளை தான் நியமிப்பாங்களும் ஒரு தகவலும் வெளிப்படை வெளிப்படையா நமக்கு தெரிய வருது.
ஏன்னா ஆஹ் அப்ப வந்து எடப்பாடியே அவரைத்தான், ஏன்னா அவர் தான் எல்லாம் பார்க்க போறாரு அந்த. ஏன்னா அந்த ஏரியாவுல அந்த பகுதியில ஏடிஎம்கேல செல்வாக்குனவர். ஏன்னா அப்ப வந்து அவர் கையில தான் முன்னாள் அமைச்சர் சண்முகம் கையில தான் கொடுக்க போறாங்க. ஏன்னா கொடுக்கறப்ப அவர் பார்த்து தான் சொல்றதை இபிஎஸ் ஏத்துக்கிட்டு டிக்ளேர் பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.